அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு நூல் படித்தேன், நீங்களும் ஆங்கில மருத்துவர் ஆகுங்கள். என்னோட ஆசிரியர் வந்து டாக்டர் ஃபஸ்லூர்ரஹ்மான். இதை படித்த உடனே நம்ம நிறைய தினம் நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாத்தின் மேலேயும் ஒரு கேள்வி எனக்கு ஏற்பட்டது. ப்ரெஷர், சுகர், தைராய்டு எல்லாத்துக்கும் நான் ஆங்கில மருத்துவத்துக்கு தான் எடுத்துக்கிறேன். ஆங்கில மருத்துவத்தின் இது வந்து இவர் வந்து ஆங்கில மருத்துவம் படிச்சுட்டு ஹோமியோபதி டாக்டராக இருக்கார். இந்த விஷயங்கள் நிறைய பார்த்தீங்கன்னாக்க எப்படி எல்லாருமே ஆங்கில மருத்துவர் மாதிரி தான்ற மாதிரி கிண்டல் அடிச்சிருக்காரு. வீட்டிலே சில சமயம் சொல்லப்போனால் முடியலன்னா பேராசிட்டமால் போடும்பாங்க கணவர், அது மாதிரி குழந்தைங்களுக்கு இதை கொடு அதை கொடும்பாங்க. நாங்களே பாதி இது டாக்டர்ஸ் தரது சில சமயம் போய் கடையில் சொல்லி வாங்கி போட்டுக்கிறது அதெல்லாம் நடக்கும். அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் உள்ள ஒரு டோஸ் போச்சுன்னா இன்னொரு டோஸ் வாங்கி சாப்பிட்றது சரியாக வராட்டி, இந்த மாதிரி நம்ம எவ்வளோ தவறுகள் செய்கிறோன்றதெல்லாம் வந்து இந்த நூல் வந்து இந்த மருந்துக்கு நம்ம எப்படிலாம் அடிமையாக இருக்கோம், இப்படி அடிமையாகாமே இருக்கணுங்கிறதையும் நல்லா தெளிவாக இது பண்ணுச்சு. அலோபதி பற்றி சொன்னுச்சு, அலோபதியின் தீமைகளை சொன்னுச்சுன்னு ஆயுர்வேதம் அல்லது ஹோமியோபதியின் நன்மைகளை வந்து ரொம்ப பெருசாக சொல்லலை, இதில் கம்பேர் பண்ணலை. ஆனால் வந்து என்னென்னலாம் நம்ம தப்பு பண்ணுறோன்றதை சொன்னுச்சு. நிறைய பேர் வந்து இந்த கம்பவுண்டர்கிட்ட போயெல்லாம் மருந்து கேட்பாங்க, டாக்டருக்கு படிக்கணுமா, அதை நீங்களும் ஆங்கில மருத்துவராகணும்னு முதல் தலைப்பு. நாங்கள் டாக்டருக்கு படிச்சே ஆகணுமா, ஒரு கம்பவுண்டர் கூட சொல்லுவார். அதுமாதிரி குறிப்பிட்ட இது வலி புண் வந்தால் ஒரு மாத்திரை, ஆன்டிஜெசிஸ் அனால்ஜெசிக்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து வலிக்கு வந்து ஒரு சில மாத்திரைகள், காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரை, 4 மாத்திரை தாங்க மொத்தமேன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் வந்து நோயாளிகள் ஆக்கப்படுகிறீர்கள்ன்றாரு. லைட்டாக வந்தாலே நீங்களே பொறுத்துக்காமல் லைட்டாக காய்ச்சல் வந்து அது ஒரு சிம்டம் தான், நீங்கள் அதை போய் காமிச்சிட்டு அதை அது மாத்திரை சாப்பிட்டு அதை அடக்கி அடக்கி நீங்கள் பெருசாக்கிடுறீங்கிறாரு. நம்ம எவ்வளோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றோம். ஒரு தடவை ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு எனக்கே மூஞ்சிலாம் ரொம்ப வீங்கிடுச்சு. அது டோஸ் அதிகமாக டாக்டர் நிறுத்திட்டாங்க. அது மாதிரி பசங்களுக்கு ஒரு தடவை அது மாதிரி ஆகிடுச்சு. டபுள் டோஸ், ரெண்டாவது டோஸ், மூணாவது டோஸ்லாம் போகும்பொழுது இது வந்திருந்த போது, அதாவது எனது அவனுக்கு ஒரு காய்ச்சல் வந்துருந்தது. அப்போ வந்து இந்த மாதிரி மாத்திரைகள் அதிகமாக கொடுத்து மூஞ்சி வீங்கின மாதிரி ஆகிடுச்சு. இந்த கல்லீரல் வீங்கினா மூஞ்சி வீங்கிடும். அந்த கல்லீரல் மருந்துகள் கல்லீரலை பாதிக்கின்றது சொல்லியிருந்தாங்க. டோஸ் அதிகமாக எல்லாத்துலேயுமே பக்க விளைவுகள் இருக்குது நோய் மாத்திரைகளில். ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் நம்ம நினச்சி சாப்பிட்றா மனிதர்களே கொல்லக்கூடியவன்னு சொல்கிறாங்க. ஜுரம் மாத்திரைகள்ன்றது நம்ம நிறைய பேராசிட்டமால் இல்லாமல் நம்ம எங்கேயும் போகிறதே கிடையாது. காய்ச்சல் மாத்திரை, சளி மாத்திரை, தலைவலி, அப்புறம் இந்த இது ஜெலுசில் மாதிரி உள்ளது எல்லாத்தையும் தூக்காமல், அப்புறம் இந்த வலிக்கு உள்ள இந்த வாலினி எல்லாத்தையும் எடுக்காமல் நம்ம வெளியூர் பஞ்சு இஞ்சு எல்லாத்தையும் எடுக்காமல் போகிறதே கிடையாது. டிஞ்சர், அயோடக்ஸு, விக்ஸுன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து இந்த மருந்துகள்லாம் அப்படி அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் போலி மருத்துவத்தின் மருந்துகள்னு சொல்கிறாங்க. ஜுர மாத்திரைகளே வலிப்பு அதிகமாகிட்டு நம்ம கொடுக்குறோமே, அந்த மாத்திரைகள் தான் வலிப்புக்கே காரணம்னு சொல்கிறாங்க. ஜுர மாத்திரைகள் 2 நாளில் குணம் பண்ணணும்னா நம்ம வந்து அந்த ஈர துணியை அந்த இதை வச்சு இந்த நெத்தியில் பத்து போடுறது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
உடம்பை எப்படி நம்ம வந்து ப்ரேயர் சொல்கிறாங்க, நிறைய இறைவழி மருத்துவம் தான் ஆக்சுவலாக இவங்க சொல்கிறதெல்லாம். நமக்கான அந்த வலி இருக்கும் பொழுது நம்ம மாத்திரை சாப்பிட்டா குறையிறதெல்லாம் நம்ம வந்து உடனே போய் சாப்பிட்றோம். அது வந்து சிறுநீரகத்தை பாதிக்கின்றாங்க. கண், சிறுநீரகம், குடல், கல்லீரல் எல்லாத்தையும் பாதிக்குதுன்றாங்க. எல்லா ஆங்கில மருந்துகளையும் பக்க விளைவுகள் போட்டிருக்கிறத பக்க விளைவுகள் ஹைலைட் பண்ணி போடாமல் கொஞ்சமாக தான் போட்டிருக்காங்க. ஆனால் நிச்சயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பக்க விளைவுகள் இருக்கும். சில இதில் எரிச்சல் தடிப்பு வரும், சில இதில் வந்து உடல் புண்ணாகும், சில இதில் வந்து கண் பார்வை பாதிக்கும், சில இது வந்து கிட்னியை பாதிக்கும். நான் லாங் ஸ்டாண்டிங்காக யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருத்துவத்தில் உயிர் பிழைக்க வழியிலேன்றாங்க. நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு தீரணும்னு நம்ம அதுக்கு தான் போகிறோம். அறுவை சிகிச்சையெல்லாம் கூட செய்யக்கூடாதுன்றாங்க. இருதய நோயெல்லாம் வருன்றாங்க. இருதய நோயாளிகளுக்கு இறுதி எச்சரிக்கை. அப்புறம் இபுப்ரோஃபென் நம்ம ஒன்று சாப்பிட்ற வலி மருந்து, அந்த வலி மருந்துலாம் சாப்பிடவே கூடாதுன்றாங்க. இந்த மருத்துவமே ஒரு பயங்கரவாதம்ன்றாங்க. அந்த மருத்துவமே. கால்சியம் மாத்திரை, நம்ம கால்சியம் சாண்டோஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்றோம், அதெல்லாமே எவ்வளோ பயங்கரம்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த டிபி, காசநோய் மருந்துகள் கண்களை குருடாக்கிருமா, மனநோயாளியும் ஆக்கிருமா, கேன்சர் புற்றுநோயெல்லாம் கூட வருமா. இந்த மாதிரி ஹாட்கின்ஸ் நோயின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது முத்திர நிலையில் வருன்றாங்க. எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் செயல்படாமல். வலி மாத்திரை நம்ம சாப்பிட்றதால அப்போதைக்கு வலி குறைஞ்சாலும் ஏற்படக்கூடிய கொடூரங்களை சொல்கிறாங்க. யானைக்கால் தடுப்பு மருந்துன்னு கொடுக்குறாங்களா இதுல எல்லாம் கேரளாம் அதெல்லாம் உண்மையானு சொல்கிறாங்க. உண்மையாக அது தேவையான்றதெல்லாம். உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கும் பொழுது நம்ம ஏன் ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்றோம்? உடம்புக்கு தானே ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குது, அதனால தான் காய்ச்சல் வருது, சளி வருது. அது தானாக தீர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். காய்ச்சல் சளிக்கெல்லாம் மருந்து சாப்பிடக்கூடாதுன்றாங்க. காய்ச்சல் வந்தால் 2 நாள் 3 நாள், சளி வந்தால் ஒரு வாரம். அதான் சொல்லுவாங்கல்ல, சளி வந்தால் மாத்திரை சாப்பிட்டா ஒரு வாரம், மாத்திரை சாப்பிடாட்டி 7 நாள்பாங்க. அந்த மாதிரி கிண்டலாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அழகான படத்தோட எல்லாம் அழகாக கொடுத்துருக்குறாங்க. அது காமிக்ஸ் மாதிரி. மாத்திரை பையில் நம்ம கட்டு கட்டாக சாப்பாடு மாதிரி வாங்கிட்டு வர்றது. அது மாதிரி உடம்புல வந்து நம்ம காய்ச்சல் நம்ம வரும்போது மருந்து சாப்பிட்றதால உடம்பு திடீர்னு அந்த காய்ச்சலை சப்ரஸ் பண்ணி அந்த இதை வந்து உடம்பை வந்து எப்படி இது பண்ணுதுன்ட்டு. அது மாதிரி எல்லா நோய்க்கும் வலி, வீக்கம், கட்டு இதுக்கெல்லாம் நம்ம மாத்திரை சாப்பிட்றது. அப்புறம் எப்படி இந்த புற்றுநோய் அது இதெல்லாம் எப்படி தானே உருவாகிறது, அந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதை படிக்க படிக்க ரொம்ப கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் நம்ம அந்த மருந்துகளுக்கு நம்ம எல்லாம் தினம் சாப்பிட்ற மருந்துகளுக்கெல்லாம் நம்ம சாப்பிடாம நிறுத்திட்டோன்னா எதுவும் ஆகிடுமோன்ற ஒரு பயம் வந்தது. நிறுத்துங்கன்றாங்க உடனடியாக. அப்படி நிறுத்துறது கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. பொதுவாகவே எல்லா மருந்துகளுக்கும் உள்ள சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நிறைய நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்தந்த மருந்தை நீங்கள் பாருங்கள், இந்தந்த இதில் இந்தந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. அதாவது இவங்க சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 4 வகையான மருந்துகள் தான். ஆன்டிபயாட்டிக்கான, அதாவது வலி மாத்திரைகள், இப்போ அது வந்து எப்படி குடலில் புண்ணு அது இதுன்னு உண்டாக்குதுன்ட்டு, குடல் புண்கள் அது மாதிரி விட்டமின் மாத்திரை சாப்பிடக்கூடாது. அது மாதிரி குடல் புண்கள் உண்டாக்குறது, நோய்களை உண்டாக்குறது, குடலுக்கு வெளியில் எரிச்சல் அரிப்பு மாதிரி குடலுக்குள்ளேயும் உண்டாக்கி நம்ம வயிறு புண்ணாகுது அவ்வளோ மாத்திரை சாப்பிட்றதால. இந்த வயிறு புண் வரதால நம்ம விட்டமின் மாத்திரை சாப்பிட்றோமா, அது இன்னும் கெடுதலாக. அது ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டு மருந்து கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? காய்ச்சல் முடிஞ்ச பின்னாடியும் ஏன் மருந்து நீங்கள் சாப்பிட்றீங்க? அந்த மாதிரி ஒரு மருந்து சாப்பிட்றதே தப்பு. நம்முடைய எல்லா வியாதிக்கும் வந்து நம்ம கல்லீரல் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்குமா, கண்ணு வலி, தலைவலி, வயிற்று வலி நம்ம போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வேறு ஏதோ உறுப்பில் பிரச்சனை, அதான் கண் வலி தலைவலி வருது. நம்ம ரொம்ப கண்ணை வச்சு படிக்கிறது கொள்வது எதாருக்கும் தலைவலிக்கும். ஆனால் கண்ணில் நம்ம பிரச்சனையானது முக்கால்வாசி அவங்க சிறுநீரகம், கல்லீரல், வயிற்றுல தான் சொல்கிறாங்க பிரச்சனை. அந்த பிரச்சனை இருக்கும்போது அதை தெரியாமல் நம்ம சரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளிப்படையான தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்றது, வயிற்று வலிக்கு மாத்திரை சாப்பிட்றதுன்னு சொல்லி வேறு பிரச்சனையை நம்ம தீர்க்கிறமே ஒழிய உண்மையான பிரச்சனை என்னன்னு கண்டறிஞ்சு அதை தீர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. களைப்பு சோர்வெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும், எதனால் வருது, ஒவ்வொரு அந்த ஆஸ்பிரின் மாதிரி அதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் எப்படி அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்கக்கூடாத மருந்து, பொதுவாகவே யாருக்குமே மருந்துங்கிறதே நம்ம ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க இவங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த புக் வந்து நல்ல ஒரு இதாக இருந்தது. ஆனால் நம்ம பல்லாண்டுகளாக இந்த மருத்துவ முறைகளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அடிமையாக தான் ஆகிட்டோம். அறுவை சிகிச்சைன்னா பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உறுப்பில் பிரச்சனை வந்தால் அதை தீர்க்கணுமே ஒழிய அதை வெட்டி எறிகிறாங்க. டான்சில்ஸ் இருந்தால் வெட்டி எறிகிறாங்க, கர்ப்பப்பை குடல் இருந்தால் அது வெட்டி எறிகிறாங்க. அப்போ உங்கள் உடம்புல ஒரு பொருளை ஒரு பகுதியை சாகடிச்சிடுறாங்க, அது பணமாயிடுதுன்றார் அவர். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அறுவை சிகிச்சைகள் தேவைங்கன்னு அவங்க பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் அந்த அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் இந்த ஹோமியோபதியிலெல்லாம் நிதானமான மருத்துவத்தில் சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. முக்கால்வாசி ஒரு இறைமொழி மருத்துவம்னு இறைவன் நம்ம மேல் நம்பிக்கையும், நம்ம மேல் நம்பிக்கையும், மனிதர்கள் மேல் நம்பிக்கையும், நோய் நொடி நமக்கு வராதுன்ற ஒரு பாசிட்டிவ் ஆற்றலையும் உருவாக்கணும்னு சொல்கிறாரு. எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நம்ம இதை கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். இதை அது வரைக்கும் நம்ம வந்து மருந்துகளோட தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதை கொஞ்சம் குறைச்சி நம்ம இந்த பயிற்சிகளை உருவாக்கணும்னா நம்ம நிச்சயமாக ஒரு ஹெல்த்தியான ஒரு சூழ்நிலையில் வாழலாம். நன்றி.